எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி எஸ்டர்டே current affairs வந்து ஒரு தடவை ரிவிஷன் பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணிடலாம். சரி, கவனிங்க. பத்தொன்பதுலேருந்து இருபத்தி ரெண்டு October current affairs. First question, உலகிலேயே சக்தி வாய்ந்த விமானப்படை பட்டியலில் இந்தியா எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் மூன்றாம் இடம். பிரம்மோஸ் தொலைதூர ஏவுகணைகள் குறித்த சரியான கூற்றை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் ஒளியை விட வேகமாக பயணிக்கும். எந்த நாட்டின் முதல் பெண் பிரதமராக சனே தகாய்ச்சி பொறுப்பேற்கிறார்? Answer Japan. I N S Vikrant எந்த கப்பல் கட்டும் தளத்தில் கட்டப்பட்டது? ஆன்சர் கொச்சி கப்பல் கட்டும் தளத்தில் கட்டப்பட்டது. சமீபத்தில் கீழ்கண்ட எந்த நாட்டின் P R S S two செயற்கைக்கோள் விண்ணில் செலுத்தப்பட்டுள்ளது? ஆன்சர் பாகிஸ்தான். ஃபிடே உலகக்கோப்பை செஸ் போட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை எந்த நாடு நடத்த உள்ளது? ஆன்சர் இந்தியா. எங்கு நடைபெற்ற தீபோற்சவ விழாவில் கின்னஸ் உலக சாதனை படைக்கப்பட்டது? ஆன்சர் அயோத்தி. இந்திய வீராங்கனை தன்வி சர்மா கீழ்கண்ட எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? Answer badminton. Japan Open tennis போட்டியில் மகளிர் ஒற்றையர் பிரிவில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? ஆன்சர் லைலா பெர்னாண்டஸ். பிஎம்சி திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு. பழைய வாகன அழிப்பு கொள்கை எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு. எந்த ஆண்டுக்குள் அணுமின் சக்தி திறனை நூறு ஜிகாவாட்டாக அதிகரிக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள். இப்போ இன்னைக்கான current affairs பார்க்கலாம். இருபத்தி மூணு October current affairs. So twenty three October current affairs பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இம்பார்ட்டன்ட் டேவோட ஸ்டார்ட் பண்ணலாம் எப்போதும் போல. ஸோ இருபத்தி மூணாம் தேதி அக்டோபர் என்ன டே செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னா நம்ம சர்வதேச பனிச்சிறுத்தைகள் தினம். பனிச்சிறுத்தைனா ஸ்னோ லெபார்ட் அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். பனிச்சிறுத்தைகள் தினம் வந்து அக்டோபர் இருபத்தி மூணுல செலிப்ரேட் பண்றோம். தீம் என்ன அப்படின்னா இந்த வருஷம் ஒவ்வொரு வருஷமும் தீம் இருக்கும் இல்லையா, இந்த வருஷம் ப்ரொடக்டிங் தி மவுண்டைன் கார்டியன் அப்படிங்கிறத இந்த வருஷம் தீம். ஸோ இந்த பனிச்சிறுத்தைகளை பாதுகாக்கணும், அது குறித்த விழிப்புணர்வு மக்கள்கிட்ட ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த international day for snow leopard வந்து நம்ம செலிப்ரேட் பண்றோம். சரியா? இன்டர்நேஷனல் ஸ்னோ லெப்பார்ட் டே, பனிச்சிறுத்தைகள் தினம். இந்தியாவில பனிச்சிறுத்தைகளை பாதுகாக்கிறதுக்காக ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பனிச்சிறுத்தை திட்டம் ப்ராஜெக்ட் ஸ்னோ லெப்பார்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இப்போ எப்படி ப்ராஜெக்ட் லைன், ப்ராஜெக்ட் எலிஃபென்ட்லாம் நம்ம பார்க்குறோம் அந்த மாதிரி. ஸோ அதை அது மட்டும் இல்லாமல் லடாக்குடைய மாநில விலங்கு விலங்காக பனிச்சிறுத்தை அப்படிங்கிறது அறிவிக்கப்பட்டிருக்கு. இப்போ எப்படி நமக்கு வந்து நீலகிரி வரையாடு மாநில விலங்கு மாதிரி லடாக்குல பனிச்சிறுத்தை மாநில விலங்கு. நெக்ஸ்ட் current affairs பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டாபிக் வந்து அவார்ட்ஸ் அண்ட் ரெகக்னைசேஷன்ல பார்க்குறோம். தமிழக அரசின் வைக்கம் விருது யாருக்கு வழங்கப்பட உள்ளது?
Answer Thenmozhi Soundararajan. So Thenmozhi Soundararajan அவர்களுக்கு தான் இந்த வருஷம் தமிழக அரசுடைய வைக்கம் விருது அப்படிங்கிறது வழங்கப்படுது. ஸோ வைக்கம் அப்படிங்கிறது என்ன? இந்த நேம் நம்ம அடிக்கடி நம்ம பார்த்துருப்போம். வைக்கம் அப்படிங்கிறது எந்த இடத்துல மென்ஷன் ஆகுது அப்படிங்கிறத நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அதை பத்தி எங்க கேள்விப்பட்டிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். சரி, இப்போ போன வருஷம் பாத்தீங்கன்னா தேவனூர மகாதேவா என்பவருக்கு வழங்கப்பட்டதுன்னு சொல்லி நம்ம பார்த்திருப்போம் வைக்கம் விருது. இந்த வருஷம் இந்த தேன்மொழி சவுந்தரராஜன் என்பவங்களுக்கு வழங்கியிருக்காங்க. இவங்க அமெரிக்கால இந்த ஒடுக்கப்பட்டவங்களுக்காக இவங்க அங்கே நல்லது பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விருதே மெயின்லி ஒடுக்கப்பட்டவங்களை பாதுகாக்கிறதுக்காக செயல்பாடுகள்ல ஈடுபடுறாங்க இல்லையா, அவங்களுக்கு தான் இந்த விருதே வழங்குறாங்க. இந்த வருஷம் பாத்தீங்கன்னா வைக்கம் விருது அப்படிங்கிறது தமிழக அரசுடைய விருது தேன்மொழி சவுந்தரராஜன் என்பவங்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. அமெரிக்கால ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உரிமைக்காக இவங்க ஆர்வலரா செயல்படுறாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க ஒரு எழுத்தாளரா இருக்காங்க. அங்கே ஒடுக்கப்பட்டவங்களை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு அமைப்பு ஈக்குவாலிட்டி லேப்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தையும் ஒரு அமைப்பையும் இவங்க நிறுவியிருக்காங்க. அமெரிக்கால ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அதிகாரம் அளிக்கிறதுக்காக சிவில் உரிமைகள் அமைப்பான ஈக்குவாலிட்டி லேப்ஸ் அப்படிங்கிறத இவங்க தான் நிறுவியிருக்காங்க. ஸோ ஒடுக்கப்பட்டவங்களுடைய நலனுக்காக இவங்களுடைய பங்களிப்பை பாராட்டும் வகையில வைக்கம் விருது தமிழக அரசுடைய விருதானது இப்போ இவங்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த விருது வழங்குறவங்களுக்கு பாத்தீங்கன்னா அஞ்சு லட்சம் காசோலை கொடுக்குறாங்க, பாராட்டு சான்றிதழ் கொடுக்குறாங்க, தங்க முலாம் பூசிய பதக்கமும் கொடுக்குறாங்க. ஸோ நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ் பார்க்கலாம். ரீசன் நியூஸ் பாருங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நெக்ஸ்ட் இயர் ஆஸ்கர் விருதுகளானது கொடுக்க போறாங்க இல்லையா, அதுக்கு இந்தியாவிலேருந்து அதிகாரப்பூர்வ பரிந்துரையாக ஹோம் பவுண்ட் அப்படிங்கிற திரைப்படமானது தேர்வாயிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான தாதா சாஹேப் பால்கே விருது, திரைத்துறையில வழங்கக்கூடிய உயரிய விருதான தாதா சாஹேப் பால்கே விருது மலையாள ஆக்டர் மோகன்லால் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. தமிழக அரசுடைய டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது அப்படிங்கிறது ஒரு முன்னூத்தி தொண்ணூத்தி ஆறு ஆசிரியர்களுக்கு கொடுத்திருக்காங்க. இந்த வருஷத்துக்கான ரமோன் மகசேசே விருது வந்து எஜுகேட் கேர்ள்ஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்புக்கு கொடுத்திருக்காங்க. எழுபத்தி ஓராவது தேசிய திரைப்பட விருதுகள்ல சிறந்த நடிகருக்கான விருது ஷாருக் கானுக்கும் விக்ராந்த் மாசே இவங்க ரெண்டு பேருக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கு. அடுத்த டாபிக் வந்து அப்பாயின்மெண்ட்ஸ்ல இந்திய ராணுவத்தின் கௌரவ லெப்டினன்ட் கர்னல் பதவி கீழ்கண்ட எந்த ஈட்டி எறிதல் வீரருக்கு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் வந்து நீரஜ் சோப்ரா. ஸோ ஈட்டி எறிதல் அப்படின்னாலே ஃபேமஸா யார் நமக்கு தெரியும்? நீரஜ் சோப்ரா தெரியும். நீரஜ் சோப்ரா ஏன் தெரியும்னா டோக்கியோ ஒலிம்பிக்ல தங்கம் வின் பண்ணியிருப்பாரு. அதுக்கு அடுத்து Paris Olympic two thousand twenty ஃபோர்ல நினைச்சு இல்லையா பாரிஸ், அதுல வந்து வெள்ளி பதக்கம் வின் பண்ணியிருப்பாரு. ஸோ இவருக்கு பாத்தீங்கன்னா இப்போ இந்திய ராணுவத்துல கௌரவ லெப்டினன்ட் அந்தஸ்து அப்படிங்கிறது வழங்கப்பட்டிருக்கு. பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்களும் நம்ம இந்திய ராணுவ தலைமை தளபதி உபேந்திர துவிவேதி அவர்களும் இந்த அந்தஸ்தை வந்து கொடுத்திருக்காங்க, இந்த பதவியை. இவரு டோக்கியோ ஒலிம்பிக்ல தங்கம், பாரிஸ் ஒலிம்பிக்ல வந்து வெண்கல பதக்கம் வின் பண்ணியிருப்பாரு.
அடுத்து national current affairs, Kapas Kranti mission திட்டம் எத்தனை கோடி மதிப்பில் செயல்படுத்தப்பட உள்ளது? ஆன்சர் அறுநூறு கோடி. ஸோ கபாஸ் கிராந்தி அப்படிங்கிறது எதுக்காக அப்படின்னா பருத்தி மசூலை வந்து அதிகப்படுத்தணும், பருத்தியை வந்து சாகுபடி செய்யறதை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் கபாஸ் கிராந்தி மிஷன் அப்படிங்கிறது. ஸோ கபாஸ் கிராந்தி மிஷனுக்கு ஆறு கோ அறுநூறு கோடியில செயல்படுத்துறதுக்கு மத்திய அரசு முடிவு பண்ணியிருக்காங்க. எதுக்காக இந்த கபாஸ் கிராந்தி மிஷன் அப்படின்னா அதிகமான மகசூல் தரக்கூடிய நீண்ட கால பருத்தி சாகுபடியை ஊக்குவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மிஷன். அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக பருத்தி கொள்முதலுக்காக ஒரு செயலியுமே இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க, ஆப் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்கன்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம். கபாஸ் கிசான் செயலி அப்படிங்கிறது பருத்தி கொள்முதலுக்காக கபாஸ் கிசான் செயலி. பருத்தி மகசூலை வந்து அதிகப்படுத்தணும், நீண்ட கால சாகுபடியை ஊக்குவிக்கணுங்கிறதுக்காக கபாஸ் கிராந்தி மிஷன். இதை வந்து மத்திய அமைச்சர் ஜி கிஷன் ரெட்டி அவர்கள் தான் இந்த ஸ்கீம் தொடங்குறதா தெரிவிச்சிருக்காரு. அடுத்ததா national current affairs, We Rise முன்னெடுப்பு கீழ்கண்ட எந்த அமைப்பினால் தொடங்கப்பட்டது? ஆன்சர் நிதி ஆயோக். நிதி ஆயோக் சார்பில் தான் இப்போ we rice அப்படிங்கிற ஒரு இனிஷியேட்டிவ் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. We rice அப்படிங்கிறது யாருக்கானது அப்படின்னா பெண்களுக்கானது, அதுவும் பர்டிகுலரா பெண் தொழில் முனைவோர்களுக்கானது. ஸோ இப்போ ஒரு எம்எஸ்எம்இ நிறுவனத்தை வந்து நடத்துறாங்க, பெண்கள் நடத்துறாங்க, பெண் தொழில் முனைவோர்களால் எம்எஸ்எம்இ நடத்தப்படுதுன்னா அதை மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு we rice அப்படிங்கிற ஒரு இனிஷியேட்டிவ். ஸோ அதுக்கான வசதிகள், அவங்களுக்கான சந்தைப்படுத்துதலுக்கான வசதிகள் இதெல்லாமே இதில் பண்ணி கொடுப்பாங்க இந்த we rice அப்படிங்கிற இனிஷியேட்டிவ்ல. ஸோ நிதி ஆயோக்கும் டிபி வேர்ல்டும் இணைஞ்சுதான் இந்த we rice அப்படிங்கிற ஒரு இனிஷியேட்டிவை லான்ச் பண்ணியிருக்காங்க. நிதி ஆயோக், இதுல நிதி அப்படின்னா National Institution for Transforming India, வளரும் இந்தியாவுக்கான தேசிய நிறுவனம் சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம் நிதி ஆயோக் அப்படின்னா. இது எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜனவரி ஒன்ல பிளானிங் கமிஷன் திட்டக்குழுவை நீக்கிட்டு தான் நிதி ஆயோக் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இதோட தலைவரா பிரதமர் இருப்பாங்க. சரியா? இப்போ நிதி ஆயோக்கும் டிபி வேர்ல்டும் சேர்ந்து தான் we rice அப்படிங்கிற ஒரு இனிஷியேட்டிவ் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா பெண் தொழில் முனைவோரை மேம்படுத்தணும். இந்தியா முழுக்க பெண்கள் தலைமையில எம்எஸ்எம்இ நிறுவனங்கள் செயல்படுது இல்லையா, ஸோ அதோட வளர்ச்சியை வந்து மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த we rice. So இந்த we rice மூலமா தேர்ந்தெடுக்கப்பட்ட பெண் தொழில் முனைவோர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க அவங்களுடைய தயாரிப்புகள், அவங்க ஒரு ப்ராடக்ட்ஸ்லாம் தயாரிச்சிருப்பாங்க இல்லையா, அந்த தயாரிப்புகளை வந்து துபாயில இருக்கக்கூடிய பாரத் மார்ட்ல காட்சிப்படுத்தலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சில முன்னெடுப்புகள் தொடங்கியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து science and tech. Fifth question, இந்தியாவில் முதன்முறையாக உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட ஆன்டிபயோட்டிக் மருந்து எது? ஆன்சர் நஃபித்ரோமைசின். ஸோ இப்போ இந்தியாவில் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இண்டிஜினஸ்லி உள்நாட்டிலேயே நஃபித்ரோமைசின் அப்படிங்கிற ஒரு ஆன்டிபயோட்டிக் மருந்து அப்படிங்கிறது தயார் பண்ணியிருக்காங்க. இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் நஃபித்ரோமைசின் அப்படிங்கிற ஒரு ஆன்டிபயோட்டிக் வந்து உற்பத்தி பண்ணியிருக்காங்க, தயாரிச்சிருக்காங்க.
ஸோ இதை வந்து டாக்டர் ஜிதேந்திர சிங் அவர்கள் வந்து அறிமுகப்படுத்திருக்காங்க. டாக்டர் ஜிதேந்திர சிங் அவர்கள், இவர் வந்து இணையமைச்சர், அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சகத்துடைய இணை அமைச்சர் தான் ஜிதேந்திர சிங் அவர்கள். இவர் தான் வந்து இதை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு. இதோட நன்மைகள் என்ன, நஃபித்ரோமைசின் என்ன பண்ணும் அப்படின்னா சுவாச நோய்களுக்கு எதிரான எதிர்ப்பாற்றலை கொடுக்குது, புற்றுநோய், நீரிழிவு நோய்களுக்கான சிறந்த பலன்களை இது வழங்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த ரீசன்ட் நியூஸ். ஸோ வேர்ல்ட்லேயே ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா புற்றுநோய்க்கான எண்டோரோமிக்ஸ் தடுப்பூசியை ரஷ்யா வந்து தயார் பண்ணியிருக்காங்க. அடுத்து மவுஞ்சாரோ அப்படிங்கிறது இந்தியாவில ஃபர்ஸ்ட் டைம் அறிமுகப்படுத்தப்பட்ட எடை குறைப்பு மருந்து மவுஞ்சாரோ. டெங்கு பாதிப்புக்கான தடுப்பூசி கியூடெங்கா, இதை வந்து டகேடா நிறுவனம், ஜப்பான் நாட்டுடைய டகேடா நிறுவனம் தான் தயாரிச்சிருக்கு. ஸோ இந்த கியூடெங்கா தடுப்பூசி நேம் வந்து டிஏகே ஜீரோ ஜீரோ த்ரீ அப்படின்னு உங்களுக்கு கேட்கலாம். ரெண்டு நேமும் ஒன்று தான். அடுத்து R twenty one matrix M அப்படிங்கிற தடுப்பூசி மலேரியாவுக்கு எதிரான தடுப்பூசி. இது ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் அப்புறம் இந்தியாவுடைய சீரம் இந்தியா நிறுவனமும் இணைஞ்சுதான் தயாரிச்சிருக்காங்க. ஸோ இது குழந்தைகளுக்கு பயன்படுத்துறதுக்கு இந்த R twenty one matrix M அப்படிங்கிற தடுப்பூசியை மலேரியாவுக்காக குழந்தைகளுக்கு பயன்படுத்துறதுக்கு உலக சுகாதார நிறுவனம் வந்து ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. அடுத்து நெக்ஸ்கார் நைன்டீன், இது வந்து இந்தியாவில ஃபர்ஸ்ட் டைம் உள்நாட்டிலேயே மரபணு அடிப்படையில புற்றுநோய்க்காக அறிமுகப்படுத்தப்பட்ட சிகிச்சை முறை தான் நெக்ஸ்கார் ஒன் நைன் அப்படிங்கிறது. அடுத்து மனித மூலத்திலிருந்து பெறப்பட்ட உலகின் முதல் மைக்கோபாக்டீரியம் காசநோய் தடுப்பூசி வந்து எம்டிபி வேக் அப்படிங்கிறது. அடுத்து டாக்டர் ரெட்டி லேபரேஸ் லேபரேட்டரிஸ் நிறுவனம் வந்து ஸ்புட்னிக் வி அப்படிங்கிற தடுப்பூசியை தயாரிச்சிருக்காங்க, ஸ்புட்னிக் தடுப்பூசி. ஜான்சன் ஜான்சன் நிறுவனம் வந்து மாடர்னாங்கிற கரோனா தடுப்பூசியை தயாரிச்சிருக்காங்க. கோவிஷீல்டு தடுப்பூசியை வந்து ஸ்ரீரம் இந்தியா நிறுவனம் வந்து தயாரிச்சிருக்கு. அடுத்து சயின்ஸ் அண்ட் டெக், இந்தியாவிலேயே முதன்முறையாக நிகழ்நேர வெள்ள முன்னறிவிப்பு அமைப்பு எந்த நகரில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது? ஆன்சர் சென்னை. ஸோ இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ரியல் டைம் நிகழ் நேரத்தில் இப்போ வெள்ளம் ஏற்படுதா, என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படலாம் அப்படிங்கிற மாதிரி ரியல் டைம்ல நிகழ்நேர வெள்ள முன்னறிவிப்புகளை வழங்கக்கூடிய ஒரு அமைப்பானது சென்னையில வந்து நிறுவப்பட்டிருக்கு. ஸோ இந்தியாவில ஃபர்ஸ்ட் டைம் எங்கே, அது சென்னையில தான் இது நிறுவப்பட்டிருக்கு, செயல்படுத்தப்படுது. சரி கவனிங்க, இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் நிகழ்நேர வெள்ள முன்னறிவிப்பு, அது மட்டும் இல்லாம அந்த இடம் சார்ந்த முடிவுகள் எடுப்பதற்கான தகவல்கள் வழங்குவதற்கான மையமானது சென்னையில வந்து தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ அதுதான் எப்படி நம்ம ஆர்டிஎஃப்எஃப் அண்ட் எஸ்டிஎஸ்எஸ் சொல்றாங்க, real time flood forecasting and decision support system. So இது எங்க இருக்கு? சென்னையில வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. யாருனால இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க, யார் இதை தொடங்கியிருக்காங்கன்னா தமிழ்நாடு நகர்ப்புற உள்கட்டமைப்பு நிதி சேவைகள் லிமிடெட். இதை ஷார்ட்டா டிஎன்யூஐஎஃப்எஸ்எல் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது Tamil Nadu urban infrastructure financial service limited தான் இதை வந்து தொடங்கியிருக்காங்க. இந்த இந்தியாவிலே முதன்முறையாக நிகழ்நேர வெள்ள முன்னறிவிப்பு அமைப்பை வந்து தொடங்கியிருக்காங்க.
ஸோ இது பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் ரெயின் காசஸ், அதாவது மழை பெய்யுது இல்லையா, ஸோ அந்த மழை மானிகள், இந்த மாதிரி ஒரு நாலு விஷயத்தை ஒருங்கிணைச்சு செயல்படுறதா சொல்லியிருக்காங்க. ஆட்டோமேட்டிக் ரெயின் காஜஸ், அப்புறம் ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷன்ஸ், அப்புறம் தானியங்கி நீர்மட்ட பதிவேடு, அதாவது automatic water level records, water எவ்வளோ நீர் மழை பெய்யுது அப்படின்னா வாட்டர் லெவல் எவ்வளோ இருக்கு அதெல்லாம் ரெக்கார்ட் பண்றது. நெக்ஸ்ட் வந்து கேட் சென்சார்ஸ், இது எல்லாமே ஒருங்கிணைச்சு இந்த ரியல் டைம்ல நிகழ்நேர வெள்ள முன்னறிவிப்புகளை வழங்குது இந்த அமைப்பு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது எந்த அளவுக்கு எவ்வளவு தூரத்துக்கு இந்த வெள்ள முன்னறிவிப்புகளை வழங்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சென்னை அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் ஒரு நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு சதுர கிலோமீட்டர் தொலைவுக்கு இது கவர் பண்ணி இந்த தகவல்களை வழங்குது அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. இதை இந்த வெள்ள முன்னறிவிப்பு அமைப்பை நிறுவுவதற்காக உலக வங்கி பார்த்தீங்கன்னா ஃபண்டு கொடுத்துருக்காங்க. உலக வங்கியோட நிதி உதவியின் மூலமாக தான் இது சாத்தியமா இருக்கு. நெக்ஸ்ட் ரீசன்ட் நியூஸ், இந்தியாவில ஃபர்ஸ்ட் ஒருங்கிணைந்த வெள்ள முன்னறிவிப்பு தளம் எது அப்படின்னா சி ஃபிளட். எல்லா விதமான வானிலை எச்சரிக்கைகளை வழங்குறதுக்காக சசேத் அப்படிங்கிற செயலி. அதுக்கடுத்து பெருங்கடல்கள்ல பாத்தீங்கன்னா வெள்ளம் வருது, புயல் வருது, சாரி பெருங்கடல்கள்ல வந்து புயல் வருது, இல்லைன்னா அதிகமான காற்று வீசுது, மீன் வளங்கள் எங்க அதிகமா இருக்கு, இந்த மாதிரியான தகவல்களை மீனவர்களுக்கு வழங்குறதுக்காக சமுத்ரா செயலியானது இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்ததான் இண்டெக்ஸ் அண்ட் ரிப்போர்ட். மாநில சுரங்க தயார்நிலை குறியீட்டில் முதலிடத்தில் உள்ள மாநிலம் எது? ஆன்சர் மத்திய பிரதேச மாநிலம். ஸோ இந்த மாதிரி ஒரு இண்டெக்ஸை ஃபர்ஸ்ட் டைம் இந்த வருஷம் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது இப்போ கனிம வளங்கள் எவ்வளவுக்கு இருக்கு, சுரங்க செயல்பாடுகள்ல சீர்திருத்தத்தை மேற்கொள்ளணும் அப்படிங்கிற வகையில ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி மாநில அளவுல சுரங்கங்களுடைய நிலை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சுரங்க தயார்நிலை குறியீடை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா கேட்டகரி ஒரு மூணு கேட்டகரியும் பிரிச்சு தான் அந்த ஸ்டேட்டை வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஏபிசி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டகரியா பிரிச்சு தான் இந்த ஸ்டேட்டை வந்து தரவரிசைப்படுத்திருக்காங்க இந்த ஸ்டேட் மைனிங் ரெடினஸ் இண்டெக்ஸ்ல, மாநில சுரங்க தயார் நிலை குறியீட்டுல இந்த வருஷம் ஃபர்ஸ்ட் டைம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த மூணு category, category one, category two, category த்ரீன்னு சொல்லிட்டு மூணா பிரிச்சிருக்காங்க. அதுல வகை ஒன்ல பாத்தீங்கன்னா கனிம வளம் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலமா பார்க்கும்போது மத்திய பிரதேச மாநிலம் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு, செகண்ட் பிளேஸ்ல ராஜஸ்தான் இருக்கு, தேர்ட் பிளேஸ்ல வந்து குஜராத் மாநிலம் இருக்கு. அதே வகை பி, கேட்டகரி பி, அதுல பாத்தீங்கன்னா நடுத்தர கனிம வளங்கள் கொண்ட மாநிலங்களாக ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல கோவா இருக்கு, செகண்ட் பிளேஸ்ல உத்தரப்பிரதேசம், தேர்ட் பிளேஸ்ல அசாம் இருக்கு. அடுத்து கேட்டகரி சி, அதுல வரையறுக்கப்பட்ட கனிம வளங்கள், ஓரளவு கனிம வளங்கள் இருக்கு அப்படிங்கிறதுல வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல கஞ்சா பஞ்சாப் இருக்கு, அதுக்கடுத்து உத்தரகாண்ட் செகண்ட் பிளேஸ், திரிபுரா வந்து தேர்ட் பிளேஸ்ல இருக்கு. அடுத்து இண்டெக்ஸ் அண்ட் ரிப்போர்ட் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான உலகளாவிய ஓய்வூதிய குறியீட்டில் முதலிடம் வகிக்கும் நாடு எது? Answer Netherlands. So pension இண்டெக்ஸ்ல பாத்தீங்கன்னா நெதர்லாந்து தான் உலக அளவுல ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. அப்ப நம்ம இந்தியா எத்தனையாவது இடம் அப்படின்னு கேட்டீங்கன்னா பிப்டி செகண்ட், ஐம்பத்தி ரெண்டாவது இடத்துல இந்தியா இருக்கு.
ஸோ மெர்சர் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் தான் இந்த பென்ஷன் இண்டெக்ஸை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இந்த வருஷத்துக்கான ஓய்வூதிய குறியீடு. அந்த ஓய்வூதிய குறியீட்டில் பார்த்தீங்கன்னா இந்தியா ஐம்பத்தி ரெண்டாவது இடம், எண்பத்தஞ்சு புள்ளி நான்கு மதிப்பெண், நூறுக்கு எண்பத்தஞ்சு புள்ளி நான்கு மதிப்பெண்களோட நெதர்லாந்து வந்து first place, Iceland second place, third பிளேஸ்ல டென்மார்க் இருக்கு. இந்தியா வந்து ஃபிஃப்டி செகண்ட் ஐம்பத்தி ரெண்டாவது இடம். இந்த வருஷம் மெர்சர் வெளியிட்ட இந்த ஓய்வூதிய குறியீடுங்கிறது பதினேழாவது எடிஷன். ஸோ மெர்சர் நிறுவனத்தோட Chartered Financial Analyst Institute and Monash Centre for Financial Studies இந்த ரெண்டு அமைப்புகளும் இணைஞ்சுதான், மெர்சர் பிளஸ் இந்த ரெண்டு அமைப்பு இணைஞ்சுதான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இந்த பென்ஷன் இண்டெக்ஸை. ஸோ இதுல இந்தியா வந்து ஃபிஃப்டி செகண்ட் பிளேஸ் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். எத்தனை மதிப்பெண்கள் அப்படின்னா நூறுக்கு நாற்பத்தி மூணு புள்ளி எட்டு எட்டு மதிப்பெண் தான் பெற்றிருக்கு. நாற்பத்தி மூணு புள்ளி எட்டு மதிப்பெண் பெற்று ஐம்பத்தி ரெண்டாவது இடம். ஸோ அதன்படி ரொம்ப மோசமா இருக்கிற நிலைமையில குரூப் டி அப்படிங்கிற பிரிவுல வகைப்படுத்திருக்காங்க இந்தியா. இந்த குரூப் டில இருக்கக்கூடிய மற்ற நாடுகள் என்னென்ன அப்படின்னா துருக்கி, பிலிப்பைன்ஸ், அர்ஜென்டினா இந்த நாடுகளும் குரூப் டில தான் வகைப்படுத்திருக்காங்க. அடுத்ததா டிஃபென்ஸ் Current Affairs. இந்தியாவிற்கும் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் இடையிலான முதல் கூட்டு பயங்கரவாத எதிர்ப்பு பயிற்சியானது எங்கு நடைபெற்றது? Answer Haryana. So first time பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் யூரோப் யூனியன் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் இடையே பயங்கரவாத எதிர்ப்பு பயிற்சி பயங்கரவாத எதிர்ப்பு பயிற்சியானது நடைபெற்றிருக்கு. எங்கன்னா ஹரியானால நடந்திருக்கு. ஹரியானால குருகிராம்ல வந்து மானேசார் அப்படிங்கிற ஒரு பகுதியில தான் இந்த பயங்கரவாத எதிர்ப்பு பயிற்சி, பயங்கரவாத நடவடிக்கைகளுக்கு எதிரான ஒரு சில ஆக்டிவிட்டீஸ்ல இவங்க ஈடுபடுவாங்க. அக்டோபர் பதிமூணுல இருந்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும் ஹரியானால குருகிராம்ல மானேசர் அப்படிங்கிற பகுதியில இந்தியாவுக்கும் யூ யூரோப் யூனியன் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் இடையே இந்த பயிற்சியானது நடத்தப்பட்டிருக்கு. ஸோ இதுல வந்து இந்தியாவுடைய தேசிய பாதுகாப்பு அமைப்பு, அதாவது நேஷனல் செக்யூரிட்டி கார்டு வந்து பங்கேற்றிருக்காங்க. ஐரோப்பிய யூனியனுடைய ஹாரிசான்டல் ரெஃபரன்ஸ் சிஸ்டம் நெட்வொர்க் வந்து இதுல பங்கேற்றிருக்காங்க. சரியா? இதோட முக்கியமான குறிக்கோள் என்ன அப்படின்னா ட்ரோன் அச்சுறுத்தல் ஏற்படுது, பயங்கரவாத அச்சுறுத்தல் அப்படின்னா ஆஹ் எல்லைகள்ல தாக்குதல், பயங்கரவாதிகள் வந்து நுழையலாம், ட்ரோன் மூலமாக அச்சுறுத்தல் நடத்துறாங்க இல்லையா? ஸோ அதெல்லாம் எப்படி நம்ம அதுக்கு எதிராக செயல்படலாம், அதை எப்படி நம்ம பாதுகாப்பாக அந்த இதை வந்து நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதுக்கான பயிற்சிகள் மேற்கொண்டிருக்காங்க. அடுத்த ரீசன் நியூஸ், மைத்ரி கூட்டு ராணுவ பயிற்சி இந்தியாவுக்கும் தாய்லாந்துக்கும் இடையே நடைபெற்றிருக்கு. யுத்த அபியாசங்கிறது இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான கூட்டு ராணுவ பயிற்சி. அமோக் ஃபியூரி அப்படிங்கிறது துப்பாக்கி சுடுதல் பயிற்சி, அது ராஜஸ்தான்ல நடைபெற்றது. ஜபார் அப்படிங்கிறது ரஷ்யால நடந்திருக்கு. சூப்பர் கருடாங்கிறது ஜகார்த்தால நடைபெற்றிருக்கு, இந்தோனேஷியால ஜகார்த்தால.
Next index and report. வனப்பரப்பு அதிகரிப்பு அடிப்படையில் உலக அளவில் எத்தனையாவது இடத்துக்கு இந்தியா முன்னேறியுள்ளது? ஆன்சர் ஒன்பதாவது இடம். ஸோ வனப்பரப்பு அதிகமாக உள்ள நாடுகள் வரிசையில இந்தியா வந்து ஒன்பதாவது இடத்துல இருக்கு. ஸோ இப்போ ரீசெண்டாக F A O food and agriculture organisation அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். ஐக்கிய நாடுகளுடைய எஃப்ஏஓ சார்பில் தான் இந்த இண்டெக்ஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதோட பேர் என்ன, இதோட தலைப்பு என்ன அப்படின்னா உலகளாவிய வன வள மதிப்பீடு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிற தலைப்புல தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க வனப்பரப்புக்கான ஒரு இண்டெக்ஸ். அதுல அதிகமான வனப்பரப்பு கொண்ட நாடுகள்ல இந்தியா ஒன்பதாவது இடத்துல இருக்கு. பாத்தீங்கன்னா இப்போ உலக அளவுல வந்து நானூத்தி பதினான்கு கோடி ஹெக்டேர் பரப்பளவுக்கு வனப்பரப்பு இருக்கு. உலக அளவுல நானூத்தி பதினான்கு கோடி ஹெக்டேர். இதுல ஐம்பத்தி நாலு சதவீத வனப்பரப்பு எந்த நாடுகள்ல இருக்குன்னா ஒரு அஞ்சு நாடுகள்ல இருக்கு. Russia, Brazil, Canada, America, China, இந்த அஞ்சு நாடுகள் மட்டுமே இதுல பிப்டி ஃபோர் பர்சன்டேஜ் வந்து பங்களிக்குது. மரங்கள் பிப்டி ஃபோர் பர்சன்டேஜ் வந்து இந்த அஞ்சு நாடுகள்ல மட்டுமே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இடம் வந்து ரஷ்யா, செகண்ட் வந்து பிரேசில், தேர்ட் பிளேஸ்ல வந்து Canada, fourth place America, fifth பிளேஸ்ல வந்து சீனா இருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக வனப்பரப்பு அதிகமா உள்ள நாடாக ஆறாவது இடத்துல ஆஸ்திரேலியாவும், ஏழாவது இடத்துல காங்கோவும், எட்டாவது இடத்துல இந்தோனேஷியா, ஒன்பதாவது இடத்துல நம்ம இந்தியா இருக்கு வனப்பரப்பு அதிகமா இருக்கக்கூடிய நாடுகள்ல. அதுல வருடாந்திர வனப்பகுதி அதிகரிப்பு அந்த கேட்டகரி பார்த்தோம். இப்போ ஒரு குறிப்பிட்ட வருஷத்தோட ஒப்பிடும்போது இந்த வருஷம் எவ்வளவுக்கு இன்க்ரீஸா இருக்கு, அந்த மாதிரி வனப்பரப்பு அதிகரிப்பு அடிப்படையில பார்த்தோம்னா உலக அளவுல மூன்றாவது இடத்துல இந்தியா இருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும், ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்ததை விட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அதிகமாக வனப்பரப்பு எந்த நாட்டுல அதிகரிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா சீனா ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. அதுல செகண்ட் பிளேஸ் வந்து ரஷ்யா இருக்கு, மூன்றாவது இடத்துலதான் நம்ம இந்தியா இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சோட ஒப்பிடும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அதிகமான வனப்பரப்பு அதிகரிச்சிருக்கு, இன்க்ரீஸ் ஆயிருக்கு வனப்பரப்பு அப்படின்னு சொல்லிட்டு அதுல பார்க்கும்போது first China, second Russia, third வந்து இந்தியா இருக்கு. ஸோ சீனால இந்த டென் இயர்ஸ்ல one point six nine million hectare வனப்பரப்பு அதிகரிச்சிருக்கு. இங்க ரஷ்யால பாத்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு சாரி ஒன்பது லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் ஹெக்டேர். அடுத்து ஒரு லட்சத்தி ஓ சாரி ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி ஹெக்டேர் பரப்பளவு இந்தியாவில் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. தேர்ட் பிளேஸ்ல இந்தியா இருக்கு. அதை தொடர்ந்து துருக்கி, ஆஸ்திரேலியா, பிரான்ஸ், இந்தோனேஷியா இந்த நாடுகள்லாம் இருக்கு. இதெல்லாம் அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கிடையாது, அந்த ஃபர்ஸ்ட் சொன்னீங்கன்னா அதை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வன இழப்பு ஆண்டு விகிதம். ஸோ இதே டைம்ல வனம் குறைஞ்சிருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல ஒன்னு புள்ளி ஜீரோ ஏழு கோடி ஹெக்டருக்கு வன இழப்பு ஏற்பட்டிருக்கு. வனக்காடுகள்ங்கிறது அழிஞ்சிருக்கு, வனப்பரப்பு. அது இப்போ எவ்வளவுக்கு இருக்கு அப்படின்னா நாற்பத்தி ஒண்ணு புள்ளி ரெண்டு லட்சம் ஹெக்டராக குறைஞ்சிருக்கு, வன இழப்புங்கிறதே குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த டைம் பீரியட் நைன்டீன் நைன்டி, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த டைம்ல வனப்பரப்பு அதிகரிப்பு பதிவு செஞ்ச ஒரே பிராந்தியம்ங்கிறது ஏசியா மட்டும்தான். வேற எந்த பிராந்தியமுமே வனப்பரப்பு அதிகமாக பதிவு செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அதிகரிப்பு பதிவு செய்யலை. உலக வன அழிப்பு நடவடிக்கைகள் குறைஞ்சிருக்கதும் ஏசியா தான் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா ஷார்ட் நியூஸ் பார்க்கலாம். தென்மேற்கு நாடான பெருல வந்து இப்போ அங்க நடக்கக்கூடிய எதிரான போராட்டங்கள் அரசுக்கு எதிராக நடக்குது. ஸோ அதை அடுத்து இங்க ஒரு அவசர நிலையானது இப்போ கொண்டு வந்திருக்காங்க. அதோட தலைநகர் லீமா பக்கத்துல கல்லாவ் துறைமுகத்துல இடைக்கால அதிபர் ஜோஸ் ஜெரி அவசர நிலையை வந்து அறிவிச்சிருக்காரு. ஸோ ரிவிஷன் வந்து இன்னைக்கு வீடியோவில் பார்க்க முடியாது, கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட்லேருந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோலேருந்து ரிவிஷன் வீடியோ இன்க்ளூட் பண்ணிக்குவோம். இன்னைக்கு மட்டும் தவிர்த்துக்கலாம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இப்போ நவம்பர் அஞ்சாம் தேதி வந்து ஹோல் டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கான டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. காண்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கேட்கலாம். இத்துடன் இந்த வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.